இரண்டாவது மனைவியுடன் இரண்டாவது குழந்தை. பிக்பாஸ் மணிகண்டனின் முதல் மனைவி வெளியிட்ட உண்மை. விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்தவர் நடிகர் மணிகண்டன். சில மாதங்களுக்கு முன்பு தன்னுடைய முதல் மனைவியை விவாகரத்து செய்ததாக செய்திகளும் வெளியானது. இந்த நிலையில் இன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய இரண்டாவது மனைவி மற்றும் இரண்டாவது பெண் குழந்தையோடு இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு இருக்கிறார். அதே நேரத்தில் முதல் மனைவி வெளியிட்ட பதிவும் இணையதளத்தில் பலருடைய கவனத்தை பெற்று வருகிறது. சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்த நடிகைதான் ஐஸ்வர்யா ராஜேஷ். இவருடைய சகோதரர் தான் மணிகண்டன். மணிகண்டன் ராஜேஷ் சின்னத்திரையில் சில சீரியல்களில் நடித்திருக்கிறார். வெள்ளித்திரையிலும் சில திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் வெள்ளித்திரையில் அவருக்கு பெரிய அளவில் வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு பெரிய அளவில் பிரபலமானார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இவருக்கு தொடர்ந்து சினிமா வாய்ப்புகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பெரிய அளவில் அவருக்கு வெற்றி கிடைக்காமல் தான் இருக்கிறது. சமீபத்தில் தான் டான்ஸ் கிளாஸ் ஒன்றை தொடங்கி இருக்கிறார் மணிகண்டன் ராஜேஷ். அந்த நிகழ்ச்சியில் விஜய் சேதுபதி உட்பட பல பிரபலங்களும் கலந்து கொண்டனர். அதேபோல சின்னத்திரையில் சில சீரியல்களில் நடித்த நடிகை சோஃபியாவை மணிகண்டன் ராஜேஷ் திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் திருமணம் காதலித்து நடைபெற்ற திருமணமாகும். சோஃபியா அட்டகத்தி திரைப்படத்திலும் நடித்திருப்பார். அதேபோல Sun T V, Vijay T V, Zee Tamil என பல சீரியல்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். சன் டிவியில் மருமகள் சீரியலில் வில்லியாக நடித்துக் கொண்டிருக்கிறார் சோஃபியா. இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. மணிகண்டன் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கும்போது சோஃபியா அவருக்காக தன்னுடைய மகனோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் கடந்த டிசம்பர் மாதத்தில் இவர்கள் இருவரும் விவாகரத்து செய்துவிட்டதாக செய்திகள் வெளியானது. இருவரும் அதிகாரப்பூர்வமாக இந்த விவாகரத்து செய்தியை அறிவிக்கவில்லை என்றாலும் சோசியல் மீடியா பக்கங்களில் இருவரும் ஜோடியாக எடுத்த புகைப்படங்களை டெலீட் செய்து அதை உறுதி செய்திருந்தனர். இந்த நிலையில் மணிகண்டன் ராஜேஷ் தனக்கு இரண்டாவதாக பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதிலும் தன்னுடைய இரண்டாவது மனைவி யார் என்று அதில் குறிப்பிடவில்லை என்றாலும் அவருடைய மனைவியோடு அவர் எடுத்த புகைப்படங்களையும் வெளியிட்டு இருக்கிறார். இது இணையதளத்தில் வைரலாகி இருக்கிறது. சோஃபியா மற்றும் மணிகண்டனின் முதல் மகன் மணிகண்டனின் இரண்டாவது மகளை முத்தம் கொடுத்து கொஞ்சுவது போன்ற புகைப்படங்களையும் மணிகண்டனே வெளியிட்டு இருக்கிறார். இந்த நேரத்தில் அவரின் முதல் மனைவியான சோஃபியா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில், என்னுடைய வாழ்வின் புதிய அத்தியாயம் இப்பொழுது தொடங்கியிருக்கிறது, நான் இன்னும் வலிமையாக மாறியிருக்கிறேன் என்று போஸ்ட் போட்டு இருக்கிறார். மணிகண்டன் ராஜேஷின் இரண்டாவது பெண் குழந்தைக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வரும் நிலையில் தான் போல்டாக இருப்பதாகவும் தற்பொழுதுதான் வலிமையாக மாறியிருப்பதாகவும் மணிகண்டனின் முதல் மனைவி சோஃபியா வெளியிட்ட போஸ்டிற்கும் பல ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.